om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த இரவு பொழுதில் இந்த murugan எதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன் தெரியுமா? நாளைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஆண்தான் உனக்கு உதவி செய்யறதுக்காக உன்னை தேடி வரப்போறாங்க. எத்தனையோ முறை உனக்கான நல்லது நடக்கும், யாராவது வந்து உனக்கு உதவி செஞ்சிருவாங்க, கை கொடுத்து காப்பாத்திருவாங்கன்னு பல முறை எதிர்பார்த்து ஏமாற்றத்தை பெற்ற உன் வாழ்க்கையில இப்போது உனக்கான உதவி செய்வதற்காக அந்த மனிதரின் ரூபத்தில் நானே உன்னை தேடி வரப்போறேன். என்னுடைய நாமம் சம்பந்தப்பட்ட பெயர் கொண்ட அந்த மனிதர் இறைபக்தியோடு என்னை தொடர்ந்து வணங்கக்கூடிய அந்த நபர்தான் உன் வாழ்க்கையில உன்னை வந்து பார்க்க போறாங்க. அவர் ரூபத்தில் நான் வந்து உனக்கானதை செய்ய போகிறேன் என் செல்வமே. யாருக்கும் தெரியாம நீ சிந்துற கண்ணீரையும் உன் மனசுல இருக்கிற வேதனைகளையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ பேருக்கு தான் வெளியில சிரிக்கிறியே தவிர உன் மனசுல எவ்வளவு கவலையும் கஷ்டமும் இருக்குதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும். நீ வருந்தாதே என் செல்லமே. அனைத்தையுமே இந்த murugan நான் சரி செய்கிறேன். உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களாக நான் மாத்திக்கிட்டே வந்து உனக்கானது எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிச்சிடுறேன். அது வரைக்கும் நீ அமைதியாக இருந்தாலே எல்லா பிரச்சனைகளையும் எளிதாக கடந்து வந்துடுவ. இந்த அமைதியும் பொறுமையும் இறைபக்தியுங்கிற இந்த குணம்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையை நிம்மதியாக மாற்ற போகுது. என் பேச்சை கேட்டு இப்போதெல்லாம் பக்குவத்தோடு புரிந்து நடந்து கொள்கிறாய்தானே? அதன் காரணமாக தான் என் பேச்சை கேட்டு நடக்கிற என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையை சரி செய்யணும்னு உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் உன் கஷ்டங்களை போக்கி உனக்கு வேண்டியதை தர்றதுக்காகவும் நானே இவர் ரூபத்தில் உன்னை தேடி வரப்போறேன். உன்னை சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையில நடந்த நன்மை தீமைகள் இரண்டையுமே உனக்கு காட்டிட்டேன். நீயும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட. யார் நல்லவங்க யார் நல்லவங்க போல நடிச்சுக்கிட்டு கெட்டது செய்கிறாங்கன்றதையும் இப்போது நீ புரிஞ்சுக்கிட்ட. என்னை நம்பிக்கையோடு வழிபடும் உன் வாழ்வில் இனி எல்லா நன்மைகளையும் பெறுவாய். நிம்மதியை தொலைச்சிட்டு கஷ்டத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களையும் தர்றதுக்காக நான் வந்துட்டேன். நீ அடுத்தவங்களுக்கு என்ன கொடுத்தாலும் அது அப்படியே திரும்ப கிடைக்கும்னு கேள்விப்பட்டிருக்க தானே? ஆனா நீ கொடுத்ததை விட நிறைய கிடைச்சிருச்சு தானே? நீ எத்தனையோ பேருக்கு நல்லது செஞ்ச, ஆனா உனக்கு மற்றவர்கள் கொடுத்தது எல்லாமே வலியும் வேதனையும் அவமானமும் ஏமாற்றமும் துரோகமும் தானே? கவலைப்படாத, இப்ப கூட நீ நம்பிக்கையோட இரு. ஏன்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீ செஞ்ச நல்லது அதற்குரிய நன்மைகளை கொடுக்காமல் விடாது என் செல்லமே.
கண்மூடித்தனமாக இந்த முருகனை நம்பி காத்துக்கிட்டு இருக்கும் உன்னை ஒருபோதும் கப்பலிலிருந்து கவிழ்த்து விடுவது போல கைவிட மாட்டேன். எவ்வளவு துயரங்களை நீ அனுபவிக்கிற, எவ்வளவு கஷ்டங்களை நினச்சி நீ வருத்தப்படுறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். ஏதாவது ஒரு விஷயத்த இழந்த பிறகு அப்புறமா தான் ஐயோ நம்ம அதை இழந்துட்டோமே, அலட்சியமாக இருந்துட்டோமேன்ற தவிப்பு எல்லா மனிதர்களுக்கும் வருது. முதல்ல ஒரு பொருளோ அல்லது ஒரு மனிதரோ உன் கூட இருக்கும்போது அவர்களை நல்லா பத்திரமா கண்காணிச்சுக்கிட்டும் செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டும் உன் பொறுமையை கடமையும் சரியாக வைத்துக்கொள் என் செல்வமே. இந்த நாள் நிச்சயம் உனக்கு சிறப்பான நாளாக இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் நாளைய நாள் உனக்கான நாளாகவே விடிய போகுது. இந்த murugan என்ன நினச்சிக்கிட்டு நாளைய நாளை சந்தோஷமாக நீ தொடங்குவாய். உன் காரியங்கள் யாவும் உனக்கு வெற்றி பெறும். உனக்குள்ள நான் வந்து குடியேறி உன்னை செயலாற்ற வைப்பேன். அந்த ஆணுடைய ரூபத்தில் வரக்கூடிய இந்த murugan நானும் உனக்கு துணையாக இருந்து நீ கேட்ட விஷயத்தையும் எதிர்பார்த்த விஷயத்தையும் வெற்றிகரமாக முடிக்க போறேன். நீ நினைச்ச எல்லாமே உன் கைகளில் வந்து சேரும். உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ரொம்ப நாளாக தடப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயம் எல்லாத்தையும் உனக்கு சாதகமாக வெற்றிகரமாக முடிச்சு தரப்போறேன். ஒரு காரியம் நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு முயற்சி செய்கிறங்கிறது எனக்கு தெரியும். உன்னை என் குழந்தையை போல தான் நான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். இனிமே எப்போதும் சுறுசுறுப்பாக இரு. நீ செய்கிற காரியமும் நினைச்ச காரியமும் நிச்சயமாக வெற்றி அடைவதற்கு உனக்கு துணையாக உன் பின்னாலேயே நான் வருவேன் என் செல்வமே. நீ எங்கே போனாலும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா ஏதாவது ஒரு மனிதரின் ரூபத்தில் நான் வந்து உனக்கான விஷயத்தை நீ நினைச்சது போலவே நிச்சயமாக முடிப்பேன். நான் உன் கூடவே தான் இருக்கிறேங்கிறத மட்டும் நீ மறந்துடாதே. நான் நேரடியாக வந்து உனக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலைகளில் தான் இப்படி யாராவது ஒருவர் ரூபத்தில் வந்து உனக்கானதை முடிச்சு கொடுப்பேன். இப்போது நீ நினைச்சது நடக்குமோ நடக்காதோன்னு தானே பயப்படுற. நிச்சயமா உனக்கான நல்ல செய்தி உனக்கான வெற்றி செய்தியாக உன்னை வந்து சேரும். உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது என் செல்வமே. om saravanabhava ன்னு மட்டும் என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. எல்லாமே இப்படி நடக்காம இருக்கே, ஆசைப்பட்டதும் எதிர்பார்ப்பதும் கிடைக்காமலேயே போகுதே, எந்த கடன் பிரச்சனையும் தீரலை, எந்த கஷ்டமும் மாறலன்னு நீ புலம்பும் புலம்பலையெல்லாம் நான் அறியாமல் இல்லை. கொஞ்சம் பொறுத்திருந்தீனா உனக்கான வெற்றிகரமான காரியங்களை கூடிய சீக்கிரம் நடத்தி முடிச்சிடுறேன். இப்போது உன்னை சுற்றி நடப்பது எல்லாமே உனக்கு ஆச்சரியமாக இருக்க போகுது. நிஜமாவே இது உண்மைதானான்னு உன்னை நீயே கிள்ளி பார்த்துக்க கூடிய அளவுக்கு அனைத்து நன்மைகளையும் உண்மையாக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க போறேன். கொஞ்சம் கொஞ்சமா நான் செய்வதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ எனக்கு நன்றி சொல்லுவாய் என் செல்லமே.
எப்போ இந்த murugan உனக்காக நல்லது செய்கிறேன்னு நீ புரிஞ்சுக்கிட்டு உன் இதயத்தில் முழுமையாக எனக்கு இடம் கொடுத்தியோ அப்போதே என்னுடைய வாக்கும் சொல்லும் செயலும் எல்லாமே உனக்காக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நிச்சயமாக நீ சற்றும் எதிர்பாராத பல நன்மைகளை உன் வாழ்வில் நடத்தத்தான் இந்த நபர் வர்றாரு. நீயே யோசிக்காம பல விஷயங்களை அவர் உனக்கு வழிகாட்டுவார். அவரே உன் கூட இருந்து உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தருவார். கந்தா முருகா கடம்பா கதிர்வேலா வெற்றி வேலான்னு ஏதோ ஒன்று என் சம்பந்தப்பட்ட பெயர் கொண்ட அந்த நபர்தான் உன்னை தேடி வரப்போகிறார் என் செல்வமே. வரும் தைப்பூசத்திலிருந்து மிகப்பெரிய மாற்றத்தை நீ பார்ப்ப. உன் வேண்டுதல் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக நிறைவேறும். உனக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் போக்கி மகிழ்ச்சியை நிரந்தரமாக உன்வசமாக நான் மாற்ற போறேன். எப்போதும் யாரையுமே பகைச்சிக்காத, யாரு கூடயுமே சண்டை போடாத. ஏன்னா ஒருத்தர் கூட நீ சண்டை போடும்போது தான் அவர்களுடைய இன்னொரு முகம் எவ்வளவு கொடூரமாக இருக்குதுன்றது உனக்கு புரிய வரும். அது வரைக்கும் நல்லவங்களா இருந்தவங்க நீ சண்டை போட்டவனே நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவுக்கு கொடுமைக்காரராகவும் கொடூரராகவும் இருப்பது உனக்கு புரிய வருகிறது தானே. நீ ஏன் யாருக்கிட்டையும் போய் சண்டை போடுற? ஒருத்தரை உனக்கு பிடிக்கல, ஒருவருடைய செய்யக்கூடிய செயல்கள் உனக்கு மன வருத்தத்தை கொடுக்குதுன்னா அமைதியாக விலகிப்போ. உன் மனசுல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீ மறப்பது கஷ்டம்தான். ஆனா நீ மறந்துதான் ஆக வேண்டும் என் செல்லமே. நல்லது எல்லாத்தையும் நினச்சிக்கோ, ஆனா கெட்டது எதுவாக இருந்தாலும் அதை மறந்து கடந்து வந்துவிடு. உன் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை விட்டு நீ பிரிஞ்சு போனது உனக்கு ஏற்பட்ட சாபம்தான். ஆனா என்ன நடந்தாலும் அதை நீ ஏத்துக்க தானே வேணும். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிற எண்ணத்தை உன் மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோ. இந்த உலகில் உனக்கான காலம் உள்ளவரை உன் வாழ்க்கையில இன்ப துன்பம் இரண்டும் கலந்தேதான் வரும். எது வந்தாலும் எது போனாலும் எதை பத்தியும் கவலைப்படாத. மனசுல சுமக்காதே. உன் பாரம் அனைத்தையுமே இந்த murugan என்கிட்ட கொடுத்துடு. ஒரு சில நபருக்கு எல்லா இன்பங்களையும் நான் அள்ளி கொடுத்தாலும் அவர்களுக்கு அனுபவிக்க கொடுத்து வைக்கிறதில்ல. நீயும் அப்படி உனக்கான வாய்ப்புகளையும் வசதிகளையும் அனுபவிக்க முடியாம தவற விட்டுறாத. இங்கு வாழக்கூடிய மனிதர்கள் வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லாமுமே கிடைச்சிடுதா என்ன? எல்லாருமே ஏதோ ஒரு குறையோட தானே இங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில உனக்கானதை கொடுக்கும் போதே அதை தவற விட்டுறாம சரியாக பிடிச்சி தக்க வச்சுக்கோ. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை பயணத்தில் நீ வெற்றி பெறுவாய். நீ நினைச்ச விஷயங்கள் எல்லாம் நினைச்சதை விட சிறப்பாக நடக்கும். உன் மனசுக்குள்ள ஒரு சிறு நம்பிக்கையாகவும் ஆறுதலாகவும் இந்த murugan எப்போதுமே இருப்பேங்கிறத மறக்காதே. நீயாகவே எப்போ உனக்குள்ள தைரியத்தை கொடுத்துக்கிறியோ, எப்போ உன் ஆள் மனசுலேருந்து நீ நம்பிக்கையை உருவாக்கிக்கிட்டு வேலையை செய்ய ஆரம்பிக்கிறியோ அப்போதே எல்லாமே சரியாகி விடுமேன் செல்வமே.
உன் மனபாரத்தையும் மனக்கவலைகளையும் என் மேலே வச்சிடு. அதை ஏன் நீயே சுமந்து கஷ்டப்படுற? இனி எல்லாமே உன் பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து மறைந்து போகும். இந்த murugan எனக்குள்ள நீதான் இருக்க, உன் மனசுக்குள்ள நான் தான் இருக்கேன். அப்புறம் என்ன, எல்லாம் சரியாகவே நடக்கும். நீ பக்தியோடு என நினைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உன் துன்பத்தை போக்குறதுக்காக நான் ஓடோடி வருவேன். என்னை மனசுல முன்னிறுத்திக்கிட்டு நீ எந்த வேலையை செஞ்சாலும் அது நிச்சயம் வெற்றிகரமாகவே இருக்கும். உனக்கு ஒன்று நான் சொல்லட்டுமா? காலத்தால் உன் மனதில் ஏற்பட்ட காயத்திற்கும் உன் மன குழப்பத்திற்கும் அந்த காலத்தால் மட்டுமே தீர்வு தர முடியும். என்ன நடந்தாலும் கலங்கி நிற்காத. கடந்து போனதையெல்லாம் நீ கடந்து வந்துவிடு. எந்த ஒரு சூழ்நிலையையும் கடப்பதற்கு என்னால் முடியுன்ற அந்த எண்ணமும் என் மேலே எல்லாத்தையும் நீ இறக்கி வச்சுட்டு வாழக்கூடிய வாழ்க்கையும் தான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதில் இருக்க நல்லதை நீ எடுத்துக்கோ. கெட்டதையும் கவலைகளையும் கஷ்டத்தையும் என் மேலே சுமையாக இறக்கி வச்சுட்டு உன் வேலைகளை மட்டும் நீ திறமையாக செய். நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு காரணம் இருக்குதுங்கிறத புரிந்து கொள் என் செல்வமே. அந்த காரணத்தை அறிய முயற்சி செய்யாதே. சீக்கிரமே உன் வாழ்க்கையில நீ சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு எல்லா நன்மைகளையும் நான் நடத்துவேன். நல்லதே உனக்கு நடக்கும்.